அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஒரே இருப்பில் நமது தேவைகளுக்கு பதில் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு பொக்கிஷமான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள பலருமே தேடிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, ஒரே இருப்பில் எனக்கு கபூல் ஆகணும், அப்படிப்பட்ட ஒரு அமல் சொல்லுங்கள் அப்படிங்கிறது தான். அதற்கான ஒரு அற்புதமான திக்ரு தான் இந்த திக்ரு. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நிய்யத்தை வச்சுக்கிட்டு ஒரு இருப்பில் 500 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செஞ்சு பாருங்கள். கண் இமைக்கிற நொடியில் அல்லாஹ் உங்களுக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுப்பான். ஏன்னா நீங்கள் கேட்கக்கூடிய அந்த துவாவிற்கான நற்செய்தி உங்களுக்கு கிடைக்கும். சந்தோஷத்தில் நீங்கள் துள்ளி குதிப்பீங்க. அந்த அளவிற்கு உடனே பலன் தரக்கூடிய ஒரு திக்ரை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த திக்ருக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது, ஏராளமான சம்பவங்கள் இருக்குது, இன்னும் ஏராளமான மகத்துவங்கள் இருக்குது. இந்த திக்ரு தான் சொர்க்கத்தின் பொக்கிஷம் அப்படின்னு சொன்ன உடனே உங்கள் எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுதான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இது நம்மள பலரோட வாழ்க்கையை பிரகாசப்படுத்திய ஒரு திக்ரு அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா இதை ஓதி நம்மள பலருமே பலனடைஞ்சிருக்கோம். இதை ஓதி பலனடையாதவங்க யாருமே இருக்க முடியாது. இதனுடைய மகத்துவத்தை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது ரசூல்லாவினுடைய உம்மத்திற்கு மட்டும் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான பொக்கிஷம். இதற்கு முன்னாடி இருந்த நபிமார்களுடைய உம்மத்துக்கள் யாருக்குமே இந்த ஒரு திக்ரை அல்லாஹ் கொடுக்கல, நமக்கு தான் பொக்கிஷமாக கொடுத்துருக்கான். ஏன்னா நம்மளுடைய நன்மை தீமையெல்லாம் நிறுத்த பிறகு இந்த ஒரு திக்ரை அல்லாஹ் ஒரு பொற்குவியல் போல கொண்டு வந்து அந்த தராசில் வைக்க சொல்லுவானாம். இன்னும் இந்த அடியானுடைய இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு அமல் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்து வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவானாம். இதுதான் சொர்க்கத்தின் ஒரு புதையலாக நமக்கு அப்போது காணப்படுமா. அந்த அளவு நமக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு திக்ரு. இன்னும் இந்த திக்ரு ஒரு முறை சொன்னோம் அப்படின்னா நம்முடைய 99 கவலைகளுக்கு மருந்தாகுது, 99 நோய்க்கு மருந்தாகுது, 99 தேவைகளுக்கு இது தீர்வு தருது. இதை சொன்னோம் அப்படின்னா மிக குறைந்த ஒரு பலன் என்ன அப்படின்னா நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகளை இது நீக்குது. இதை நீங்கள் எல்லோருமே பேரானந்தத்தோடு சொல்லுங்கள். யாரெல்லாம் ஒரே நாளில் என்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய நோய் நீங்கணும், என்னுடைய இந்த மனக்கவலை நீங்கணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு இருப்பில் உட்கார்ந்து 500 முறை ஓதி பாருங்க. அதுவும் முன்னாடியும் பின்னாடியும் செலவாத்து, உங்களுக்கு தெரிஞ்ச செலவாத்தை 100 100 முறை ஓதிட்டு இந்த ஒரு திக்கரை 500 முறை ஓதி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், கவலைகள் வந்த இடம் இருந்த இடம் தெரியாமல் போகும் உங்களுக்கு. அந்தளவு நிம்மதியை உடனே கொடுக்கக்கூடிய ஒரு திக்ரு. என்னுடைய அவசர தேவைக்கும் நான் இந்த திக்கரை தான் ஓதுவேன்.
ஏன்னா இது எல்லா நிலைகள்லையும் எல்லா இடங்கள்லையும் ஓதக்கூடிய ஒரு திக்ரு. இதற்கு ஒழு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. அதனால் எனக்கு இந்த திக்ரு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பெரிய தேவைகள், ஒரு அவசரமான சூழ்நிலை எல்லாமே நான் இந்த திக்ரை தான் நியத்து வைப்பேன், இந்த திக்ரை தான் ஓதிட்டே இருப்பேன். அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு அந்த விஷயத்தில் அல்லாஹ் வந்து நற்செய்தியை கொடுப்பான், ஒரு நிம்மதியை ஏற்படுத்துவான். மிக முக்கியமான ஒரு அவசர தேவைனாலும் நான் இதைத்தான் ஓதுவேன், உடனே பலன் கிடைச்சிரும். அல்ஹம்துலில்லாஹ். நீங்களும் இன்றையிலிருந்து ஆரம்பிங்க. உங்களுக்கு அவசரமாக பணம் தேவையா? நோய் நீங்கணுமா? வலி குறையணுமா? உங்களுடைய மன அழுத்தம் நீங்கணுமா? பிரச்சனை சீராகணுமா? சோதனை நிறுத்தப்படணுமா? அல்லாஹ்விடமிருந்து அருட்கொடைகள் கிடைத்து கொண்டே இருக்கணுமா? அல்ஹம்துலில்லாஹ், இந்த திக்ரை ஓதுங்க, போதுமானது. இது எல்லா தேவைகளுக்கும் போதுமானது. இந்த தேவை அந்த தேவைன்னு இல்லை, எல்லா தேவைகளுக்குமே இந்த திக்ர் நமக்கு உடனே பலன் தரும் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப நம்பிக்கையோட இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் இன்றைக்கே நீங்கள் 500 முறை திக்ர் செஞ்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், உங்களோட வாழ்க்கையில் இது போல் ஒரு நல்ல மாற்றத்தை இதுவரைக்கும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட அதிசயங்களை உங்களுடைய உள்ளத்திலேயே இது ஆரம்பிக்க தொடங்கும். புது ஒரு வாழ்க்கையை, புது ஒரு பிறவியை நீங்கள் வந்துட்டு உணர்வீங்க. அந்த அளவு உள்ளேயே நமக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடியது. அதே போல தான் நமக்கு இருக்கக்கூடிய வெளியில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகள், விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நமக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.